Therizhandur அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய உயரம் அறுபது முழம். அப்ப அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம அல்லாஹ்வுடைய உருவத்துல படைச்சான். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய உயரம் அறுபது அப்படின்னா என்ன? அப்ப அல்லாஹ்வோட உயரம் அறுபது முழமா? போடுங்க நம்பர் ரெண்டு போடுங்க, நம்பர் ரெண்டு.
குதிரையை குதிரை எடுத்து வந்தான். இதுல என்ன ஆச்சரியம் இருக்கு அப்படிங்கிறாங்க. ஆச்சரியம் இருக்கு. அது என்ன ஆச்சரியம் பின்னால் நான் சொல்றேன். இப்போ ஃபர்ஸ்ட் இவங்க சூரத்துனா சூரத்துங்கிற அர்த்தமே இல்லைங்கிறதுக்கு அடுத்த வாசகம். பொதுவாகவே ஒரு ஹதீஸ புரியறதா இருந்தா முன்னால பின்னால பார்த்தாலே அது அர்த்தம் என்னங்கிறது தெரிஞ்சிருங்க. அப்படி பார்க்கறதுனாலதான் பிரச்சனையே. இப்ப உங்க சொன்ன ஹதீஸ்ல ஹலக்கல்லாஹு ஆதம் அலா சூரத்திஹி, அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அவனுடைய வடிவத்தில் படைத்தான். சூரத்துன்னு இருக்கிறதுனால வடிவம் அப்படின்னு அர்த்தம் வைக்கிறேன். அந்த வடிவத்துக்கு என்ன அர்த்தம், என்ன கருத்து அப்படின்னு பின்னால் சொல்றேன். சூலுஹு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய உயரம் சித்தூன திராஅன், அறுபது முழம் இருக்கு. அப்ப அல்லாஹ்வுடைய முழம் அறுபதா? ஏன் இங்கேயே வழங்குறாங்க? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் தன்னோட வடிவத்தை படைத்தாங்கிறதுக்கு உருவங்க வழங்கிறாங்க. அப்படியே அர்த்தம் இங்கேயே இருக்குதே. ஏன் அதுக்கு அடுத்த வாசம் என்ன இருக்கு? அறுபது முழம் இருக்கு. அப்ப வந்து அல்லாஹ் அப்ப இவங்க நாம அப்படியே தன்னுடைய வடிவத்தில் படைத்தான், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய உயரம் அறுபது, அல்லாஹ்வுடைய உயரம் அறுபது எல்லாம் வந்துரு. இதுவா தௌஹீது? நான் கேட்கிறேன். அல்லாஹ்வுடைய ஒரு உருவத்தை கல்விச்சு அவனுடைய நீளம் எவ்வளவு, அகலம் எவ்வளவு, இதா தௌஹீது. சரி, அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மட்டும் தன்னோட வடிவத்தை படிச்சானா?
சரி, அது விவாதம் தொடரும். நீங்கள் ஷார்ட் ஷார்ட்டாக சொன்னால் புரிஞ்சுக்கோங்க தானே, அதனால ஷார்ட் ஷார்ட்டாக சொல்கிறேன். அப்போ அதே என்ன கேட்குறாங்க, அப்போ அறுபது முளைன்னு வருதுலாப்பா, அப்போ அல்லாஹ்வுடைய உயரம் அறுபதா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்ட உடனே இப்போ ஒரு சொல்லுவார் பாருங்க ஒரு பதில், நம்மளே பிரமிச்சு போயிடுவோம். அப்படி ஒரு பதில் சொல்றாருங்க, யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம். என்ன சொல்றாருன்னா, இப்ப ஜமாலேசத்தை இப்போ போட்டோ பிடிச்சோம், அவர் ஒரு உயரம் ஆறு அடி போட்டோ பிடிச்சோம், போட்டோல ஆறு அடியா இருக்கும், போட்டோல ஆறு அடியா இருக்கும். என்ன அழகான விளக்கம், சரிங்களா? அப்படி சொல்லிட்டு அவர் சொல்றாரு, அல்லாஹ் வந்து ஆத நபியை வந்து தனது சாயல்ல தாங்க படைச்சான், சாயல்ல தான். இது யார் சொன்ன விளக்கம்? ஏற்கனவே நான் சொல்லுங்க. தேவன் தேவன் ஆதமை தனது சாயலில் சிருஷ்டித்தார். இது யார் சொன்னது? வந்துச்சா பழைய ஏற்பாட்டுல? பழைய ஏற்பாட்டுல நான் ஆதியாகமம் எல்லாத்தையும் சொன்னேன், வசனம் என்ன சொன்னேன், அதை அப்படியே கொஞ்சம் கூட பேசாம இப்ப அவர் சொல்லுவார் பாருங்க. அடுத்து நம்பர் அடுத்து போடுங்க, நம்பர் மூணு தான்.
வந்து அறுபது முழம் நீளம் உள்ளவராக அல்லாஹ் படைச்சான்னு வருது. அப்ப அல்லாஹ்வுடைய அளவு வந்து அறுபது முழமா அப்படின்னு கேட்டு அந்த அர்த்தம் தப்புன்னு சொல்ல வர்றார். இப்ப நம்ம சேகத்துல அவர் பாஸ்போர்ட் எடுத்து பாத்தீங்கன்னா அவர் போட்டோவில் இருக்கும் அவர் வடிவம். அப்ப அது அஞ்சு அடியாது. ஒரு ஆளுடைய சாயல் இருந்து அளவை காட்டுமா? அது சாயலை கொண்டு அறுபது முழம் நிரப்பிடலான்னு ஒரு ஆளுடைய போட்டா ஸ்டாம்ப் சைஸ் போட்டா இருக்கு. அந்த ஸ்டாம்ப் சைஸ் போட்டா யாருன்னு கேட்டா இவர் தான் சொல்லுவோம். இல்ல இவர் ஆறு அடி இருக்காரு, இவர் அரை இன்ச்சு தான் இருக்குன்னு சொல்ல முடியுமா? சாயலை சொல்றதுக்கு போது என் அளவை கொண்டு பிக்ஸ் பண்றியா? அதுல அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாயல் தானே சொன்னாங்க, அறுபது முழம் இருக்கணுமான்னு அளவையும் சேர்த்தா சொன்னாங்க. அவனுடைய அவனுடைய சூரத்திலையும் ஒத்துகுலுகி அந்த நீளத்திலையும் அல்லாஹ் படைச்சானா அந்த மாதிரி சொல்லுங்க. வடிவத்தில் தான் படைச்சிருக்கான், சாயல் தான் மனிதனுக்கு வந்து அல்லாஹ் தன் சாயலை கொடுத்திருக்கானே தவிர உயரத்துல கொடுக்கல. அந்த பெருமானை பத்தி நமக்கு சொல்லப்படவில்லை. அந்த ஆன்சர் தப்பு.
அல்லாஹ் வந்து தான் சாயலும் ஆதம் நபி கொடுத்துருக்கிறான். அப்ப அதுக்கு என்ன விளக்கம்? போட்டோ பிடிக்கிறோம்ல, போட்டோ பிடிச்சா ஆறு அடி அப்படி வந்துருமா, அஞ்சரை அடி அப்படி வந்துருமா? இப்ப அல்லாஹ் படைச்சானா போட்டோ பிடிச்சானா? இப்ப அதுதான் நம்ம கேள்வி. அல்லாஹ் வந்து படைச்சானா போட்டோ பிடிச்சானா? போட்டோ பிடிச்சான்னு சொன்னா ஓகே, நீங்க சொல்றது ஓகே. படை ஹலக்கல்லாஹு ஆதம அலா சூரத்திக்கு வந்துச்சா அல்லது போட்டோ பிடிச்சான்னு வந்துச்சா? இப்ப இந்த கேள்விய இந்த விவாதத்துக்கு பிறகு மேலப்பாளைய பஜார் தேட்டர்ல வச்சு நான் கேட்கிறேன். எப்படி கேட்டேன்னா, இப்ப இன்னொரு கேள்வியை வச்சுதான் அதை கேட்கிறேன். இப்ப அல்லாஹ் வந்து ஆத நபி, நல்லா கவனம், இது முக்கியமான விஷயம். அல்லாஹ் வந்து ஆத நபியை அல்லாஹ்வுடைய உருவத்துல படைச்சான், சரியா? சரி, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து யாருடைய உருவம் இப்ப இருக்கு? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ்வுடைய உருவம் இருக்குது, வஹாபிகள் வாத பிரகாரம், சரியா? இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆம்பளையா பொம்பளையா? ஆண். அப்ப அல்லாஹ் வந்து ஆணா? இப்ப போட்டோ பிடிச்சோம், அப்பதான் நான் கேட்கிறேன். இப்ப நான் வந்து ஷம்சுல்லுஹா வந்து போட்டோ பிடிச்சேன், இது பஜார் தேட்டர்ல கேட்கிறேன் மேலப்பாளையத்துல. இப்ப நான் ஷம்சுல்லுஹா வந்து போட்டோ பிடிச்சேன், போட்டோ பிடிச்சா ஷம்சுல்லுஹா வந்து போட்டோக்குள்ள ஆம்பளையா இருப்பாரா பொம்பளையா இருப்பாரா? போட்டோக்குள்ள வந்துடுறாரு, போட்டோ பிடிச்சாச்சு. இப்ப போட்டோக்குள்ள ஆம்பளை இருப்பாரா பொம்பளை இருப்பாரா அப்படின்னு கேட்டேன். மக்கள் சொன்னாங்க பாங்க ஒரு பதில், பொம்பளை பொம்பளைன்னாங்களே. நான் என்ன சொன்னேன்? சரி நீங்க அப்படி சொல்லாதீங்க, அவர் பொம்பளைன்னா பொம்பளையா இருப்பாரு, அவர் ஆம்பளைன்னா ஆம்பளையா இருப்பாரு. நம்ம அப்படித்தானே பதில் சொல்லணும். அவர் ஆம்பளைன்னா போட்டோல ஆம்பளை, அவர் பொம்பளைன்னா போட்டோல பொம்பளை. இப்ப வஹாபிகள் என்ன அங்க வாதம் வைக்கிறாரு? அதான் சொன்ன பதில் சொன்னார் பாருங்க ஒரு பதில். ஏன் சொன்னா இதுக்கு தான் சொல்றேன். அப்ப வந்து போட்டோ பிடிச்சா எப்படி அப்படிங்கிற மாதிரி எங்க இந்த விஷயத்தை எப்படி கொண்டு திசை திருப்புறாருன்னா, அல்ல போட்டோ பிடிச்சவன் நினைச்சுக்கோங்க. போட்டோ பிடிச்சோம் அப்படின்னு அப்ப கேள்வி வருமா இல்லையா? அல்ல ஆம்பளை பொம்பளை கேள்வி வருமா இல்லையா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தக்கருன் ஆண், நீ சொல்லு. அல்லாஹ்வுடைய உருவத்துல அல்லாஹ் படைச்சான்னு சொல்றீங்க, அல்லாஹ் யாரு? அல்லாஹ்க்கு உருவத்தை கற்பிச்சு இப்ப பாலினம் கொடுக்கிற மாதிரி போகுது, பாலினம் கொடுக்கிற மாதிரி போகுது.
அப்ப அதை தான் சொன்னேன், நீங்க எப்ப இமாம்கள் தேவையில்லைன்னு சொன்னீங்களோ, சுன்னத் ஜமாத் தேவையில்லைன்னு சொன்னீங்களோ, இந்த மாதிரி தடுமாற்றம் நிச்சயம் உங்களுக்கு வரும். சரி, அப்படி தடமாற்றத்தை பார்க்கணுமா இல்லையா? தடுமாற்றத்தை சொல்லியாச்சு. அப்புறம் தடமாற்றம் என்னன்னு சொல்லணும்ல. இந்த விவாதம் எப்ப நடக்குது? ரெண்டாயிரத்தி பத்து ஜூலை மாசம் நடக்குது சொன்னேன்ல, அதை கவனிச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பத்து ஜூலை மாசம் நடக்குது, சரிங்களா? சரி, அதே போல அதே ரெண்டாயிரத்தி பத்து டிசம்பர் மாசம், ஜூலை மாசம் விவாதம் நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்து டிசம்பர் மாசம் ஏகத்துவம் என்கிற அந்த மாத இதழ்ல ஐம்பத்தி அஞ்சாவது பக்கத்துல ஹலக்கல்லாஹு ஆதம அலா சூரத்திஹி, அதுக்கு அவங்க வந்து எழுதுறாங்க. எப்படி எழுதுறாங்க அப்படின்னு சொன்னா, ஜமாலி ஹசரத் அவர்கள் விவாத காலத்துல எப்படி அர்த்தம் வைக்கணும்னு ரொம்ப நேரம் பேசி பாடம் நடத்தினாங்களோ, அப்ப மறுத்துக்கிட்டு இருந்தாலும் கடைசியா ஜமாலி ஹசரத் அவர்கள் சொன்ன அதே மொழிபெயர்ப்ப ஏகத்துவத்தில் எழுதிட்டான் விவாதத்துக்கு பிறகு. அது என்ன எழுதியிருக்கிறான் அப்படின்னு சொன்னா, அல்லாஹு தாலா ஆதமை அவருக்குரிய அழகிய உருவில் படைத்தான். வந்துருச்சா? அல்லாஹு தாலா ஆதமை அவருக்குரிய அழகிய உருவில் படைத்தான். முதல்ல என்ன அர்த்தம் வச்சானோ, அல்லாஹு தாலா ஆதமை அல்லாஹ்வுடைய உருவத்தில் படைத்தான் சொன்னானுலா. அதே ரெண்டாயிரத்தி பத்துல அங்க ரொம்ப தூரம் கிடையாது. அதே ரெண்டாயிரத்தி பத்துல ஜூலை மாசம் விவாதம் நடந்திருக்குது. டிசம்பர் மாசத்துல ஏகத்துவ பத்திரிகையில ஐம்பத்தி அஞ்சாவது பக்கத்துல அவங்க குறிப்பிடுறாங்க. அதாவது அஞ்சாவது கிளிப்பிங் போடுங்க, அஞ்சாவது கிளிப்பிங் அதை பாருங்க. அந்த லைன் அண்டர்லைன் பண்ணிருக்கானா சோ சோப்பு கலர்ல, அதை பாருங்க. அல்லாஹு ஆதமை அவருக்குரிய பிராக்கெட் அழகிய, அந்த பிராக்கெட்டை தூக்கு போடுங்க, ஹதீஸுக்கு வாங்க. அல்லாஹு தாலா ஆதமை அவருக்குரிய உருவில் படைத்தான், அப்போது அவரது உயரம் அறுபது முழங்களாக இருந்தது. அப்படி கீழே கீழே கொண்டு போங்க, அந்த அந்த மாசம் வருஷம் தெரியணும்ல. ஆ கீழே இன்னும் கொஞ்சம் கீழே போங்க, அந்த அடியில வாங்க, அந்த புக்கை பாருங்க. ஏகத்துவம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி பத்து ஐம்பத்தி அஞ்சாவது பக்கம். சரிங்களா? இது விவாத காலத்துல செஞ்சு தொலைய வேண்டியதானங்கிறேன். ஆமாங்க, நீங்க சொன்னது சரியான அர்த்தங்க, நான் தான் முட்டாத்தனமா வச்சுட்டேன். அவர் சொல்ல மாட்டாராம், சிறுக்கிலேயே நாங்க இருப்போம், அல்லாவுக்கு வந்து உருவத்தை கொடுத்து அல்லாவுக்கு பாலனத்தை கொடுக்குற அளவுக்கு வந்தாலும் கூட நாங்க ஏத்துக்கிட்டோம் சொன்னா தோத்து போயிருவோமே, தோத்து நரகத்துக்கே போனாலும் பிரச்சனை இல்லை, உண்மையை ஏத்துக்க மாட்டோம். சரிங்களா? அப்புறம் என்ன, ஒரு கொஞ்ச மாசம், ஒரு மூணு நாலு மாசத்துல ரெண்டாயிரத்தி பத்துல டிசம்பர் மாசத்துல என்ன செய்யறாங்க? யாருக்கு இது யாருக்காச்சும் தெரியுமா? அவனுக்கு கூட்டத்துக்கே தெரியாதுங்க இந்த மாதிரி மாத்திருக்கானு சொல்லி. விவாதத்துல ஒண்ணு பேசுனது இங்க வந்து மாத்தினது. சரி, இது தடுமாற்றம். அடுத்து இன்னொன்னு சொல்றேன் என்னன்னா, விவாத காலத்துல அவங்க பேசும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இது வந்து மெயினா அக்கீதா விஷயமா நான் பேசிட்டு இருக்கிறேன். அதாவது இதுல தடம் புரண்டா சிறுக்கு, நேரா இருந்தா ஈமான், சரியா இருந்தா ஈமான், தடம் புரண்டா சிறுக்கு.
சரிங்களா? ஒண்ணு சொர்க்கம், விழுந்தா நரகம், இந்த ரெண்டு தான். அந்த கொள்கையை பத்தி நம்ம எடுத்து பேசிட்டு இருக்கிறோம். அதுல இன்னொன்னு என்ன, விவாத காலத்துல பேசுறாரு, அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்குன்னு சொன்னோம், உருவத்தை கற்பனை பண்ணு சொன்னோமா? உற்பனை உருவத்தை அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கு, ஆனா அதை கற்பனை பண்ணக்கூடாது, கற்பனை பண்ண நாங்க சொன்னோமா? அப்படியெல்லாம் அவர் பேசியிருக்கிறாரு. பேசிட்டு அதுக்கு பிறகு அவர் என்ன, இது எப்ப ரெண்டாயிரத்தி பத்துல பேசுறாரு. ஆனா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஒன்பதுலயே இறைவனை கற்பனை செய்யலாம்னு எழுதி வச்சிருக்கிறாரு. ஒரு உருவத்துல இல்ல, இறைவனை பல உருவத்துல கற்பனை செய்யலாம். நம்ம கற்பனை செய்யலாமாங்க? அதாவது இதுவும் என்ன, ஹதீஸுக்கு தவறான மொழிபெயர்ப்பு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்லல. எப்படி இங்க வந்து பொய்யான ஆதா மொழிபெயர்ப்பு செய்து அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ் தஆலா ஆதமை அல்லாஹ்வுடைய உருவத்தில் படைத்தான் என்று மொழிபெயர்ப்பு செய்யும் போது இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதா தானே சொல்றாரு. இது பொய்யா இல்லையா? இப்ப நபி மேல இட்டு கட்டுறதா இல்லையா? அப்படி மாத்திரம் இல்ல, இப்ப இதுக்கு முன்னாடி ஒரு நிலைப்பாடு என்ன, நபி மேல இட்டு கட்டியிருக்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாததை சொன்னதா சொல்லி இருக்கிற. அடுத்து என்ன, அச வசமா மாட்டின உடனே நாளைக்கு எப்பவா தப்பிக்கணுமா இல்லையா? அந்த விவாதம் பார்க்காதவனை ஏமாத்தணுமா இல்லையா? நாங்க அப்படி சொல்லவே இல்லையே, ஏன் தூத்த பாருங்க, நான் இப்படி தானே சொன்னோம். அறியாத மக்களை ஏமாத்தலாம்ல, விஷயம் தெரிஞ்சபடி ஏமாத்த முடியும். அடுத்து என்ன, விவாத காலத்துல இறைவனோட உருவத்தை கற்பனை செய்யக்கூடாதுன்னு பேசியிருக்கிறாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பத்துல நடந்த விவாதத்துல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இதே மாதிரி தான் ஒரு ஹதீஸுக்கு தவறான மொழிபெயர்ப்பு. என்ன ஹதீஸ் அப்படின்னு சொன்னா, நாளைக்கு மறுமையில ஃபயதீஹிமல் ஜப்பாரு ஃபீ சூரத்தின் கைரி சூரத்திஹி அல்லதி ராஹு ஃபீஹா அவ்வல மர்ரா என்று அல்லாஹ் குர்ஆன்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்றாங்க. நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் தஆலா ஜப்பார் வந்து ஒரு ஒரு சூரத்தில் வருவான். சூரத்துல பண்பு, நம்ம இமாம்கள் சொல்லி தர விளக்கம். யாருமே அதற்கு முன்பு அல்லாஹ்வை அறிந்திருந்தா அறி அறியாத ஒரு பண்பிலே, இதுக்கு முன்னாடி அல்லாஹ்வை நம்ம அப்படி அறியவே இல்லை, அந்த மாதிரியான ஒரு பண்பிலே நாளைக்கு மறுமையில் ஜப்பார் வருவான், கியாமத்து நாள்ல வந்து காட்சியளிப்பான் அப்படின்னு சொல்லி ஒரு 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 ஹதீஸ். இது புகார்ல ஏழாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ். இந்த ஹதீஸுக்கு இந்த ஆள் என்ன மொழிபெயர்ப்பு செஞ்சார் தெரியுமா? அவனை பற்றி அவர்கள், அதாவது மக்கள், அவனை பற்றி அவர்கள் எண்ணி வைத்திருந்த தோற்றங்களில், அல்லாஹ்வை பத்தி மக்கள் எண்ணி வைத்திருந்த தோற்றங்களில் மிக நெருக்கமான ஒரு தோற்றத்தில் அவன் வருவான் கியாமத்து நாள்ல. அல்லாஹ்வை பத்தி எண்ணி வைத்திருக்கிற தோற்றம் அப்படின்னா என்னங்க? இது வந்து நம்பர் ஆறு போடுங்க. நான் இந்த கேள்வி நீங்க புரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இதை பாருங்க. அல்லாஹ்வை பத்தி எண்ணி வைத்திருக்கிற தோற்றம் அப்படின்னா என்ன? கற்பனை பண்றது தானே. ஒரு ஆளை பத்தி இப்படி இப்படி இருப்பான்னு எண்றோம், அவர் எண்றதுன்னா என்ன? கற்பனை பண்றது தானே. அப்ப அல்லாஹுவை அல்லாஹுவை அவங்க வந்து எண்ணி வைத்திருக்கக்கூடிய பல தோற்றங்கள்ல நாளைக்கு மறுமையில அல்லாஹ் வருவானா? அப்ப அல்லாஹ் கற்பனை பண்ணலாம் தானே அர்த்தம். பல தோற்றத்தை கற்பனை பண்ணிருப்பாங்களா? அதுல எந்த தோற்றத்துக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கோ அந்த தோற்றத்தை அல்லாஹ் வருவானா? எப்படி எழுதிருக்காரு பாருங்க, அது அண்டர்லைன் போட்டுருக்காங்க, அதை பாருங்க. அவனை பற்றி அவர்கள் எண்ணி வைத்திருந்த தோற்றங்களில் அடையாளம் கண்டுகொள், பிராக்கெட்ல இருக்கு, அடையாளம் கண்டுகொள்வதற்கு மிக நெருக்கமானதொரு தோற்றத்தில் அவன் வருவான்.
பாத்தீங்களா? இது ஏகத்துவம் அஞ்சாவது பக்கம், மார்ச் ரெண்டாயிரத்தி ஒன்பது. இது விவாதத்துக்கு முன்னால், விவாதத்துக்கு பின்னால் ரெண்டு பார்க்கணும்ல. தடுமாற்றம் தடமாற்றம் எல்லாத்தையும் பார்த்துட்டே வாங்க. இது அல்லாஹ்வை கற்பனை பண்ணலாம். ஆமா ஆமா, அதே மாதிரி அல்லாஹ் வந்து அல்லாஹ்வை நல்ல கவனிக்க, அல்லாஹ்வை கற்பனை பண்ணலாம் பல எண்ணங்களில், அதாவது பல தோற்றங்களில் நம்ம கற்பனை பண்ணலாம். நாம் எண்ணி வைத்த தோற்றத்துல எந்த தோற்றம் அல்லாஹ்வுக்கு நெருக்கமா இருக்குதோ, அல்லாஹ்வுடைய உருவத்துக்கு நெருக்கமா இருக்கோ, அந்த தோற்றத்தை அல்லாஹ் வருவானா. ஒரு நூறு உருவத்தை ஒரு ஆள் கற்பனை பண்ணிட்டாரு, அதுல எது எந்த ஒரு தோற்றம் அல்லாஹ்வுடைய தோற்றத்துக்கு நெருக்கமா இருக்கு, அதுல நாளைக்கு வந்துருவான். அப்படிதான் இதுக்கு அர்த்தம். அவனை பற்றி அவர்கள் எண்ணி வைத்திருந்த தோற்றங்களில் மிக நெருக்கமானது ஒரு தோற்றத்தில் அவன் வருவான். அப்படின்னா அதுதான் அர்த்தம். நூறு உருவத்தை கற்பனை பண்ணிட்டாரு, நூறுல எது ரொம்ப நெருக்கமா இருக்கோ, அல்லாஹ்க்கு நெருக்கமா இருக்கோ, அவன் அவன் உருவத்துக்கு, அவன் அவன் வாத பிரகாரம் அவன் உருவத்துக்கு நெருக்கமா இருக்கோ அந்த தோட்டத்தை அல்லாஹ் வருவான். அப்படின்னா இவன் என்ன சொல்ல வரான்? இறைவனை கற்பனை பண்ணிக்கலாம், நீ கற்பனை பண்ண மாதிரி தோட்டத்துல அல்லாஹ் நாளைக்கு உண்மையில வருவான். என்னடா இது ஈமான்னு கேட்கிறேன். இறைவன் ஒருவன், இது நம்ம நம்பிக்கை. இறைவன் பல உருவம் உடையவன், இங்க எங்க தௌஹீத் இருக்குன்னு கேட்கிறேன். இறைவன் ஒருவன் என்று சொல்லி போட்டு இறைவனுக்கு பல உருவம் இருக்கிறது, இறைவன் பல பல உருவன் வந்துட்டாலே பல தானே, ஒண்ணு கிடையாதே. இறைவன் ஒருவன் என்பது நம்ம கொள்கை. உண்மையான தௌஹீதுல யார் இருக்கிறா? அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தை ஏற்றவர்கள் அன்றிலிருந்து இன்று வரை உண்மையான தௌஹீதில் இருக்கின்றார்கள். அஹ்லு சுன்னத் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தை மறுத்தவர்கள் தௌஹீத் என்கிற பெயரிலே அவர்கள் கடைந்தெடுத்த ஷிர்கில் இருக்கின்றார்கள். கடைந்தெடுத்த ஷிர்கில் அல்லாஹ்வை கற்பனை பண்ணலாம் சொல்லி போட்டு அது என்ன, நம்ம என்ன எண்ணத்துல கற்பனை பண்ணிருக்கோமோ அந்த எண்ணத்துல அந்த உருவத்துல அல்லாஹ் மறுமையில வருவான்னு சொல்றது எவ்வளவு பெரிய ஷிர்கு. அல்லாஹ்வுக்கு பல உருவத்தை கொடுத்து இறைவனுடைய தௌஹீதையை உடைக்கிறீங்களே, இவங்களுக்கு என்ன பேரு? தௌஹீத் ஜமாத். இவங்களுக்கு என்ன பேரு? திருட்டு பயலுக்கு சொக்கத்தங்கன்னு பேர் வச்ச மாதிரி. அப்படிதானே? கடைந்தெடுத்த ஷிர்கில் இருக்கிறவனுக்கு இவன் தனக்கு வச்சுக்கிட்ட பேர் என்ன? தௌஹீத். அஸ்ஹாபு தௌஹீத். வரலாறு பாருங்க, எவனெல்லாம் அகீதா நல்ல கொள்கையிலிருந்து விலகி வெளியேறி போனானோ, வெளியேறி போனவன் தன்னை மக்கள் பின்பற்ற வேண்டும் என்பதற்காக தனக்கு அவன் கவர்ச்சிகரமான வைத்த பெயர் அஸ்ஹாபு தௌஹீத். இங்க உலமாக்கள் இருக்கீங்க, இதை முத முதல்ல யார் வச்சது உங்களுக்கு தெரியும். இந்த பேரை முத முதல்ல தனக்கு எவன் வச்சான் தெரியும். சுன்ன ஜமாத்தை விட்டு விலகி போனவன், சுன்ன ஜமாத்தை விட்டு விலகி போய் அஹ்லு சுன்னத் ஜமாத் கொள்கைக்கு மாற்றமான விஷம கருத்துக்களை கொள்கையாக கொண்டவர்கள் தங்களுடைய விஷம கருத்துக்கு கொள்கைக்கு மக்களை ஈர்க்க வேண்டும் என்பதற்காக, கவர வேண்டும் என்பதற்காக கவர்ச்சிகரமான ஒரு பெயர் சூட்ட வேண்டும். அதுக்கு என்ன பெயர் வைக்கிறது? அஸ்ஹாபு தௌஹீதுன்னு வச்சிருவோம். திறந்து உள்ள பார்த்தா அது அஸ்ஹாபு ஷிர்கா இருக்கும். கதவை திறந்து உள்ள போயிட்டு இருந்தீங்களே, அது அஸ்ஹாபு ஷிர்கு, அஸ்ஹாபு தௌஹீது கிடையாது. முழுக்க முழுக்க ஷிர்கு கூட்டம். அதனால்தான் நம்ம பகிரங்கமாகவே எங்க யூத கூட்டம், எங்க முஷ்ரிக்கு கூட்டம் மேடதோறும் பேசிட்டு இருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது வந்து நம்ம நேரடியாக பார்த்த ஒரு விஷயத்தை உங்களிடத்தில் நான் பதிவு செய்கின்றேன். அதே போல பத்து நிமிஷம் இருக்கும், பத்து நிமிஷம், சரி, பத்து நிமிஷத்துல நிறைய யோசிக்கிறேன். சரி, அதே போல நேரம் முடிஞ்சு போச்சு, பத்து நிமிஷம் தான் இருக்கு. ஆமா ஆமா. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு ஹதீஸில், நான் எனது மனைவியிடத்தில் தாம்பத்தியத்தில் ஈடுபடுவேன், லா அத்தூஃபன்னல் லைலா, நான் இன்று என் மனைவியிடத்தில் தாம்பத்தியத்தில் ஈடுபடுவேன் என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். எல்லோருமே குதிரை வீரரை பெற்றெடுப்பார்கள், எல்லோருமே யுத்த களத்திற்கு சென்று யுத்தம் புரிவார்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பாதுகாப்ப பாதுகாப்பதற்காக அப்படின்னு ஒரு ஹதீஸ் ரசலாசன் சொன்னாங்க. அப்பொழுது பக்கத்தில் இருந்த ஒருவர் குல் இன்ஷா அல்லாஹ், நீங்க இன்ஷா அல்லான்னு சொல்லுங்க என்று பக்கத்தில் இருந்தவர் சொன்னார். அப்படி சொல்லும் பொழுது அவர் வந்து சொல்லலை. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர் இன்ஷா அல்லாஹ் என்று சுலைமான் நபி சொல்லியிருந்தால் அவருக்கு எல்லா மனைவிமார்களுமே குழந்தை பெற்றெடுத்திருப்பாங்க, எல்லாருமே ஆண்கள் பிள்ளையா பெற்றிருப்பாங்க, எல்லாருமே குதிரை வீரர்களா இருந்திருப்பாங்க, எல்லாருமே யுத்த களத்துல போய் போர் செஞ்சிருப்பாங்க. அவர் இன்ஷா அல்லாஹ் சொல்லாதனால எல்லா மனைவியும் குழந்தை பெற்றிருக்க முடியல. நீண்ட ஹதீஸை நான் சுருக்கிய சொல்றேன் டயத்தினால. இப்ப இந்த ஹதீஸை இவங்க விமர்சனம் செய்து மறுக்கிறாங்க. பொதுவாகவே இவங்க விமர் ஒரு ஹதீஸை மறுக்கும் போது எங்க மக்கள்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஹதீஸ் ஆபாசமா இருக்குது எனவே மறுக்கிறோம் அப்படிம்பாங்க. இவங்க மக்களை ஏமாத்துறதுக்கு, சத்திய கொள்கையிலிருந்து மக்களை திசை திருப்புறதுக்கு வைக்கக்கூடிய அந்த கவர்ச்சிகரமான வாதத்துல இது ஒண்ணு. நல்ல கவனிங்க, குர்ஆனில் ஆபாசம் இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் ஆபாசம் இல்லை. அதை அணுக ஆபாசமா எவன் அணுகிறானோ அவன் மூளை முழுவதும் ஆபாசம் இருக்கிறது. நல்லா கவனிச்சுக்கங்க. இன்னைக்கும் குர்ஆனை விமர்சிக்கிற கூட்டம் இருக்க தானே செய்யுது. இன்னைக்கும் இருக்குது இல்ல, நபி காலத்துல இருந்துச்சு இல்ல, அதை ஆபாசமாவும் அணுகிறாங்கல்ல. இந்த அணுகக்கூடியவர்கள் ஆபாசமா அணுகிறதுனால குர்ஆன்ல ஆபாசம் இருக்கா? குர்ஆன்ல கிடையாது. எங்க ஆபாசம் இருக்கு? இந்த ஆபாசமா அணுகிறான் பாருங்க, அவன் மூளையில தான் ஆபாசம் வலிஞ்சு ஓடுது. இவன் மூளையில தான் ஆபாசம் வலிஞ்சு ஓடுது என்பது அவர்களே சாட்சி. இன்னைக்கு வீடியோ திறந்து பார்த்தோம் சொன்னா எல்லாமே ஆபாசம் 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 அவனுக்குள்ள அவனுக்கு குற்றச்சாட்டு வச்சுக்கிறானோ. அப்ப அல்லாஹ் காட்டி கொடுத்துட்டானா இல்லையா? நீ அணுகுன பாத்தியா, நீ இரையச்சத்தோட அணுகல. எங்கள் இமாம்கள், நான் சொல்றேன், ஆயிரத்தி நானூறு ஆண்டு காலங்களாக இந்த ஹதீஸ் மறைக்கப்பட்டதா, மக்களிடத்தில் பேசப்பட்டதா? இந்த ஹதீஸ் சொல்லப்பட்டிருக்கா இல்லையா? பேசப்பட்ட ஹதீஸ் தானே, எழுதப்பட்ட ஹதீஸ் தானே. இதை மறைச்சு மூடி வச்சு ஒளிச்சு ஒளிச்சு பாதுகாத்துட்டு இருக்கிறோமா, அல்லது அது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கிறதா? எத்தனை இந்த ஹதீஸ் பேசப்பட்டிருக்கிறது? இவர்கள் எந்தெந்த ஹதீசுகள் எல்லாம் மறுக்கின்றார்களோ அத்தனை ஹதீசுகளுமே இன்னைக்கு இமாம்கள் எழுதி வச்சதுதான், மறுத்து மறைச்சு வச்சது கிடையாது. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளால ஆளு ஆண்டு காலங்களாக அந்த ஹதீஸ் படிக்கப்படுகிறது, வாசிக்கப்படுகிறது, புரியப்படுகிறது.
புகாரி முஸ்லீம் பல கிதாப்ல வருது. நான் சொல்ற ஹதீஸ் புகாரி முஸ்லீம் பல நூல்ல வருது. இப்ப விஷயம் என்னன்னா, நான் மீண்டும் சொல்றேன், இதே ஹதீஸை இமாம் புகாரி அறிவிக்கிறாங்க, முஸ்லீம் அறிவிக்கிறாங்க, அதுக்கு பின்னாடி எத்தனை இமாம்கள் அறிவிச்சாங்க, கிதாபுகள்ல கொண்டு வராங்க, விளக்க உரை எழுதுறாங்க. இவ யாராவது ஆபாசம் பண்ணியிருக்காங்களா? இந்த ஷைத்தான் என்ன சொல்றான் அப்படின்னா, இந்த ஹதீஸை மறுக்கிறதுக்கு பல காரணத்துல ஒரு காரணம், நல்ல கவனிங்க, முக்கியமான காரணத்தை மட்டும் நான் பிறக்கி கொண்டு வந்திருக்கிறேன். என்ன காரணம் சொல்றான்னா, அவரு சுலைமான் நபி வந்து மனைவி இடத்துல வந்து தாம்பத்தியத்துல போறத அடுத்த ஆள்கிட்ட போய் சொல்லியிருக்கிறாரு. இது அசிங்கம் இல்லையா? யாராச்சும் அப்படி சொல்லுவாங்களா? இது அசிங்கம் இல்லையா அப்படின்ட்டு. அப்ப நமக்கு கேள்வி வச்சோம், மனைவியிடத்தில் நான் விவா ஜிமா விக்கா செய்ய போகிறேன் என்று ஒருவர் சொல்லிவிட்டாலே அது அசிங்கமாயிருமா? மார்க்கத்தில் எப்போ அது அசிங்கமாகும் என்பதுனா ஒரு ஓரமாக வைப்போம். அதை பற்றியும் விரிவாக அதுவும் பேசப்பட்டுச்சு, அதையும் விரிவாக பேசுவோம். என்னுடைய கேள்வி என்னன்னா, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு பக்கத்தில் ஒருவர் இருந்தாரு, இன்ஷா அல்லாஹ் என்று சொல்லுன்னு சொன்னாரு, இன்ஷா அல்லான்னு சொல்லுன்னு சொன்னாரா இல்லையா? அவர்கிட்ட தான் சுலைமான் நபி சொன்னாங்களாம், நான் மனைவிட்ட போக போறேன், உடனே அவர் இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க. எப்படி அடுத்த ஆள்கிட்ட போய் சொல்லலாமாங்க? இது அசிங்கம் இல்லையா? ஆபாசம் இல்லையா? சுலைமான் நபி ஆபாசத்தை செய்தார் என்று சொல்கிறது. ஒரு நபி இப்படியாங்க அணுகுவாங்க? அப்பதான் நம்ம திரும்ப கேட்டாரே, சாஹிபுகுன்னு வருது, அவர் பக்கத்துல உள்ளவர் சொன்னார்னு வருது, அந்த சாஹிபு யாரு அப்படின்னு சொன்னா வானவர். வானவர்கிட்ட நபிமார்கள் பேசுவாங்களா இல்லையா? வானவர்கள்ட்ட பேசுறதுல நீ என்ன சட்டத்தை பேச முடியும்? அது வானவர் தான் சொன்னார் என்று புகாரிலே வருகிறதே. ஃபகால லஹு அல் மலக்கு குல் இன்ஷா அல்லாஹ், ஒரு வானவர் சொன்னார் இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்கன்னு சொல்லி, நீ ஏதோ ஒரு போற ஆளை கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சு நான் மனைவிட்ட விக்காவுக்கு போறேன்னு சொன்ன மாதிரி இங்க ஒரு ஆபாசப்படுத்துறியே, எப்படிப்பா ஆபாசப்படுத்தினே அப்படின்னு நாங்க கேள்வி எழுப்பும் போது அந்த கேள்விக்கு அவர் என்ன பதில் சொல்றாரு அப்படின்னு சொன்னா, ஃபகால லஹு அல் மலக்குன்னு வந்துச்சா இல்லையா? வானவர் சொன்னார்னு வந்துச்சா இல்லையா? அது வானவர் சொன்னார் அப்படின்னு சொன்னா அது நபி சொன்ன வார்த்தை கிடையாது, அபூ ஹுரைராவுடைய சொந்த கூற்று. அது நபி சொன்ன கூத்து இல்ல, அபூ ஹுரைராவுடைய சொந்த கூற்று. விவாதம் நீளுது. அப்ப திரும்ப நாங்க கேட்டோம், சரிப்பா ஓ வாத பிரகாரமே அது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுவோட சொந்த கூற்றுனே வச்சுக்குவோம். இந்த ஹதீஸ சுலைமான் நபியினுடைய ஹதீஸ நபியிடத்திலிருந்து நமக்கு அறிவிக்கிறது யாரு? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. அந்த ஹதீஸினுடைய ராவி, அந்த ஹதீஸின் அறிவிப்பாளர் நபியிடமிருந்து நேரடியாக கேட்ட அந்த சஹாபி, அந்த சாஹிபு யாரு என்று நமக்கு விளக்கம் தரும்போது அவர் வானவர் என்று சொல்கிறார். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் சொல்ல நாங்க ஏத்துக்க கூடாது. ஆயிரத்தி நானூறுக்கு பின் ஆயிரத்தி நானூறுக்கு பின்னாடி நீ வந்து உட்கார்ந்திருப்ப, நீ சொல்லுவ, அது ஒரு மனசண்டு, அதை நாங்க ஏத்துக்கணுமாடா?
ஏன்னா நபியிடத்திலிருந்து நேரடியாக அந்த ஹதீஸை கேட்ட, நேரடியாக அந்த ஹதீஸை அறிவிக்கின்ற ஒரு சஹாபி சொல்கின்றார், சாஹிப் என்றால் யார்? வானவர் என்று சொல்கின்றார். அதை நாங்க ஏத்துக்க முடியாதுன்னு சொல்றேன். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு பின்னால் வந்த ஹதீஸுக்கு அறிவிப்பதற்கு லாயக்கற்ற தகுதியற்ற நீ, இவங்கெல்லாம் ஹதீஸ் அறிவிப்பாளர் வந்து ஹதீஸ் ஏத்துக்க முடியுமா? கொஞ்சம் சொல்லுங்க. பிஜே அறிவிப்பாளர் வந்தார், யாராச்சும் ஹதீஸ் ஏத்துக்குவாங்களா? ஹதீஸ் ஏத்துக்க லைஃப் இல்ல, மௌதுவா போயிரும். லைஃப்னா கிடையாது, மௌதுவா போயிருங்க. கஞ்சா இப்ராஹிம் வந்தான், ஏத்துக்க முடியுமா? மௌதுங்க, ஹதீஸ் மௌதுங்க. விஷயம் உண்மைதான், நீ எல்லார் பேரும் சொன்னாலும் இதுதான். இவன்லாம் ஹதீஸ் அறிவிப்பாளரா வந்தா ஹதீஸ் லைஃப்லாம் கிடையாது, ஹதீஸ் மௌது. ஏண்டா ஒரு ஹதீஸை அறிவிப்பதற்கே தகுதியற்ற நீ அந்த சாஹிப் என்றால் அபூ ஹுரைரா சொன்னதை ஏத்துக்க கூடாது, நாங்க சொல்றதை ஏத்துக்கங்க. உடனே அந்த பூம்பு மாடு கூட்டம், ஆமாம் ஆமாம் எங்க கஞ்சா சொல்வது சரி, தலையாட்டி ஏத்துக்குதுங்க. ஏண்டா ஒரு இங்க என்னன்னா இது ஏன் இந்த விளக்கம் அபூ ஹுரைராவோட விளக்கத்தை ஏன் ஏத்துக்க மாட்டேங்கிறான் சொல்லுங்க? ஏன் ஏத்துக்க மாட்டேங்கிறான்? ஏன்னா அபூ ஹுரைரா ரலியல்லாஹுடைய விளக்கம் வானவரிடம் சொன்னதா வருது. வானவரிடம் சொன்னான்னு சொன்னா அவன் வாதம் உடஞ்சு போயிரும். அவன் என்ன சொல்றான், அடுத்த ஆள்கிட்ட சொன்னார், அப்படி சொன்னா தான் அதை ஆபாசப்படுத்த முடியும். அப்ப அந்த ஹதீஸை சுலைமான் நபி ஆபாசமா சித்தரிக்கணும். ஆபாசமா சித்தரிக்கிறது அதை மறுக்கிறான். நல்ல கவனிங்க. அப்ப இந்த மூ இந்த ஆபாச கருத்து யார் மூளையில இருக்கு? இருக்குதா? கஞ்சா மூளைன்னு சொல்லுங்களேன். அதை ஏன் சொல்ல மாட்டேங்க? அவரை வெளியே போயிட்டாரு. இப்ப இந்த கஞ்சா தான் கஞ்சா குடிக்கிறதுமா பேசிட்டு இருக்கு. ஏங்க ஏன் இந்த கஞ்சா மேல எனக்கு அவ்வளவு கோபம் அப்படின்னா ஒண்ணும் கிடையாது, சொத்து பிரச்சனை தான் கிடையாது. ஏன் அவ்வளவு கோபம் அப்படின்னு சொன்னா, இப்ப நான் சொன்னா இல்லையா, நல்லா கவனிங்க, இப்ப நான் சொன்னா இல்லையா, டேய் அது வானவர் தான்பா அப்படின்னு சொன்ன உடனே இந்த கஞ்சா குடிக்கு சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, ஒரு வானவர் சொல்லியே சுலைமான் நபி கேட்கலன்னா அவருக்கு எவ்வளவு திமிர் இருக்கும். கேட்டானே கஞ்சா கேட்டாங்க. நபியை அசிங்கப்படுத்தணும், நபியை திமிர் பிடிச்சவங்கன்னு சொல்லணும், அது எல்லாமே இந்த ஷைத்தான்கள்ட்ட இந்த கஞ்சாக்கள்கிட்ட தான் இருக்குது.